சவுதியில் உடல்நலக்குறைவால் இறந்த கணவரின் உடலை மீட்டு தரக்கோரி அவரது மாற்றுத்திறனாளி மனைவி மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க புகார் மனு அளித்து கோரிக்கை வைத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே மேலமங்கநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கண்ணன். இவருக்கு சுமதி என்ற மாற்றுத்திறனாளி பெண்ணுடன் திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளன. 4 ஆண்டுகளாக சவுதியில் கட்டிட தொழிலாளியாக பணிபுரிந்து வருகிறார். இதனிடையே கடந்த 20 நாட்களுக்கு முன்பு பணியில் இருந்தபோது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து குடும்பத்தாரிடம் மருத்துவமனையிலிருந்து நலமுடன் இருப்பதாக பேசி வந்துள்ளார். தொடர்ந்து 25ஆம் தேதி கண்ணன் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் இறந்துவிட்டதாக அவரது மனைவி சுமதிக்கு சவுதியிலிருந்து சக பணியாளர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதிர்ச்சியடைந்த சுமதி மீண்டும் தொடர்பு கொண்டபோது அவர் வேலை பார்த்த நிறுவனத்திலிருந்து முறையான தகவல் தெரிவிக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் சந்தித்து சுமதி மனு அளித்தார். அம்மனுவில் தனது கணவரின் உடலை மீட்டுத் தர வேண்டும் எனவும் கணவரின் ஊதிய தொகையை பெற்றுத்தர வேண்டும் எனவும் ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
சுமதிங்கிற பொண்ணோட ஹஸ்பண்டு வேலைக்கு போனார் வெளிநாட்டுக்கு, சவுதி அரேபியாவுக்கு. அங்கே வேலை பார்த்து ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தவர். ஒரு மாதத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை ஃபோன் வந்ததுங்க. ஃபோன் வந்ததுக்கப்புறம் அப்புறம் 10 நாளைக்கு முன்னாடி ரொம்ப ஃபோன் பேசியிருந்தா அதுவும் பேசாமல் இருந்தார். இப்போ 4 நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாருன்னு ஃபோன் வருதுங்க. அதுக்கப்புறம் எந்த தகவலும் இல்லை, ஒன்றும் இல்லை, பாடி அனுப்பவும் இல்லை, பணமும் அனுப்பல, ஒன்றும் இல்லை. அந்த பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் வீட்டில் அழுதுட்டே கிடக்கு. இப்போ நாங்கள் கிராமத்தாகவும் நாங்கள் போய் அவர் ஒரு பொண்ணு ஒரு பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்பட்டு இருக்கு. கால் ஊனமுற்ற பொண்ணு வேறு, அது எந்த வாழ்வாதாரமும் இல்லாமல் இருக்குது. அவர் தான் சம்பாதிச்சு கொடுத்துருந்தாரு, அவரும் போயிட்டா இருக்கிறாங்க. என்ன நான் செய்யறதுன்னு தெரியாமல் திக்கு முக்காடி கிடந்தது. இப்போ தான் போய் ஆட்சி வந்து ஐயாட்ட மனு கொடுத்து ஏதாச்சும் பாடி ஏதாச்சும் கண்ணை கடைசி நேரத்தில் கண்ணால் பார்க்கணுன்னு ஏற்பாடு பண்ணுறோம்.
இறந்தது எப்போண்ணா தெரியும் உங்களுக்கு?
புதன்கிழமை நைட்டு தெரியும், வியாழக்கிழமை நைட்டு.
என்ன சொன்னாங்க? உங்க தரப்புல என்ன சொன்னாங்க?
அது அந்த பொண்ணுகிட்ட தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. எங்களுக்கு நைட்டு தான் நான் அவங்கள போய் பார்த்தேன். அது என்ன சொன்னாங்கன்னு தெரியல. இறந்ததை ஒரு வாரத்தை சொல்லிட்டு அதை நிப்பாட்டிட்டாங்க.